Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இது முக்கியமான பலனுங்க. செப்டம்பர் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். மெயினா நம்ம செப்டம்பர் மாசம் கொடுக்குறோம்னா, ஏன் இப்ப செப்டம்பர் மாசம் பிறந்தவனை கொடுக்குறோம்னா, செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நாலு கிரக பெயர்ச்சி இருக்குங்க. இது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்குமே ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா பயங்கரமான ஒரு ராஜயோகம் இருக்கு, பாத்துக்குங்க. செப்டம்பர் மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே வேற எந்த விசேஷம் கிடையாதுங்க. செப்டம்பர் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நவராத்திரி எல்லா அம்மன் கோயிலையும் ரொம்ப சிறப்பா இருக்கும். பெண்கள் அனைவருமே விரதமா இருப்பாங்க. எல்லார் வீட்லயும் கொலு மேடை வச்சு அம்பால ரொம்ப பூஜை பண்ணுவாங்க. இதாங்க இந்த மாசத்துடைய விசேஷமே. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் இந்த வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்க போறோம் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வாட்டி அம்மன் அருள் டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலுக்கு நம்ம தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி, தனுசு ராசிக்காரங்க குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி தாங்க. எப்படி குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து வழி நடத்தக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி மட்டும்தான். அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே தன்னம்பிக்கையான குணம் இருக்கும் பாருங்க. ஒரு குறி வச்சு ஒரு விஷயத்தை இறங்கிட்டாங்கன்னா அதை முடிக்காம வெளில வர மாட்டாங்க. தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே இந்த தனுசு ராசிக்கு நம்ம சொல்லணுங்க. அப்படிப்பட்ட குணம் அவங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாங்கிற அப்படியே திறமை கொண்ட ஒரே ராசினா தனுசு ராசி மட்டும்தான். அப்படிப்பட்ட தனுசு ராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, தயவு செய்து வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவல், பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லா கிரகமும் பக்காவா இருக்குது, எந்த கிரகமுமே கெட்ட இடத்துல இல்ல இருக்கு, உங்க கெட்ட இடத்துல இல்ல. அப்ப ஜாதகத்துல உங்க விதி ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குன்னு பார்த்துக்கிட்டு நீங்க தயவு செய்து இது பலனடுங்க. செம்மையான ஒரு யோகம், யோகமான ஒரு நேரம் வருது பாருங்க தனுசு.
எது வந்தாலும் யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மாவை கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்? உங்க ஜாதகத்துல சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருதுப்பா, இந்த கிரகத்துடைய புத்தி வருதுப்பா, இது நடக்கும்ப்பா, இது சம்பந்தமா படிங்கப்பா, இது சம்பந்தமா தொழில் பண்ணுங்கப்பா, இது சம்பந்தமா போங்கப்பா, உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏதோ உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். நம்ம அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்றாங்க, ஒரு பொதுவான பலன் எடுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதி ஒரு பலன் தூக்கி வைங்க, மாறவே மாறாது. ஏன்னா தனுசு ராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ண அப்படிங்கிறீங்க. இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம் பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஒரு ராசியிலிருந்து பாருங்க, மூணாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார் கும்பராசி, நாலாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார், அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க, மீன ராசி சஞ்சாரம் செய்றார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல குரு பகவான் மிதுன ராசி சஞ்சாரம் செய்றார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான், நாலு கிரகம் ஒரே பாகத்தில் இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாங்க. இதுல நாலு கிரக பேசி இந்த மாசத்துல வருது. ஒண்ணு ஃபர்ஸ்ட் சூரிய செவ்வாய் பகவான் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் ஸ்ட்ரைட்டா அவர் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல இருந்து ஏறி நேரா அவர் வீட்டை சொந்த வீட்டை அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு, சூப்பரா பாக்குறாரு செவ்வாய் பகவான் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம். பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் பெயர்ச்சியை கடகத்துல உள்ள எட்டாம் இடத்துல சுக்கிரன் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல வந்து ஏறாரு. சுக்கிரன் கேது சேர்ந்து இணைகிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த புதன் பகவான் உச்சமாகிறாரு. உங்க அதாவது நேரா பத்தாம் இடத்துல வந்து அவர் உச்சமாகிறாரு. இது மிகப்பெரிய யோகம். அடுத்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் திக்பலமாகிறார். புதனோட சேர்ந்து அவர் திக்பலமாகிறார். புத ஆதித்ய யோகமும் இந்த திக்பல யோகமும் ரெண்டுமே வேலை செய்யுது. நல்லா பாருங்க, புத ஆதித்ய யோகமும் திக்பலம், அதாவது பத்தாம் இடத்துல சூரியன் வந்தா அது நூறுக்கு இருநூறு பர்சன்ட் நல்ல பலனை மட்டும் தான் கொடுக்கும். அப்ப தனுசு ராசியை பொறுத்தவரை எது வந்தாலும் சரி உங்களுக்கு ஒரு தைரியம் வரும் பாருங்க. இப்ப என்னால முடியும் அப்படிங்கிற தைரியம் வரும் பாருங்க. இனிமேல் நீங்க கலங்கவே கூடாது. என்னால ஜெயிக்க முடியுங்கிற விஷயத்த மட்டும் நீங்க கையில எடுங்க, எல்லாமே வெற்றியா வரும். ஏன்னா கடன், பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் எல்லாமே ஒரு வருஷம் பார்த்துக்கிட்டு சும்மா நொந்து போய் நூலா போய் உட்காந்துருக்கீங்க. வருமானத்தும் சரி பொருளாதாரம் சரி ரொம்ப இது எல்லாமே எல்லாத்துக்கும் சொல்ல, தயவு செய்து எல்லாத்துக்கும் எடுத்துக்காதீங்க. யாருடைய விதிஜாதல தசாபதி சரியில்லையே கேட்டு பாருங்க. கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா ஆமாங்கிற வார்த்தை மட்டும்தான் வரும். இதுல மறுப்பே சொல்ல மாட்டாங்க தனுசு ராசிக்காரன் மட்டும். ஒண்ணு பொருளாதார வருமானத்தை தடை பண்ணாரு, இல்ல திருமண கணவன் மனைவி இதான் பொண்ணு இதான் மாப்பிள்ளை முடிவு பண்ணி போறாங்க, ஆனா திருமணத்தை தடை பண்ணாரு, கூட்டாளிட்ட ஒரு பிரச்சனை இருந்துச்சு, பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர் இருந்துச்சு, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சது யாருன்னா நீங்க மட்டும்தான். படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை, தொழில ஒரு ஒரு தடை தாமதங்கள், இது எல்லாமே பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. சொல்றதுக்கு வார்த்தையில் அந்த அளவுக்கு ஒரு கஷ்டத்தை பார்க்கறேன். ஏன்னா சில பேருக்கு நான் நான் இந்த சனிபகவான் சரியில்லைன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக ஒரு மந்தமா ஒரு சோம்பேறியா இருப்பாங்க. எந்த வேலையும் செய்யாம ஒரு வர்றாப்புல வருது எல்லாமே வந்து வந்து கைக்குடி வந்து ஏமாற்றத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. காசு பணம் ஒரு இடத்துல கொடுத்து வச்சிருக்காங்க, அந்த பணம் கிடைக்கல, கொஞ்சம் கடன் சுமை, கொஞ்சம் குடும்பத்துல ஒரு சிரமங்கள், இது மாதிரி நிறைய பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தனுசு ராசியை பொறுத்தவரை எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகும்.
எல்லாமே மாறும். ஏன்னா எதனால மாறும்னா, யாரு தயவு செய்து குருவும் சனி மட்டும் நல்லா இருந்தா மட்டும் பாருங்க, இந்த வீடியோ சூப்பரா இருக்கும். ஏன்னா ரெண்டுமே சுயசாரத்துல போறாங்க. சனி பகவான் குருவோட சாரத்துல போறாரு, குரு பகவான் சுயசாரம் வாங்கி உங்க ராசியை பாக்குறாரு, சனி பகவானும் பாக்குறாரு. அதனால இங்க நல்ல பலன் இருக்கிற வார்த்தையை நம்ம சொல்ல முடியுது. அப்ப ஜாதகத்துல மட்டும் செக் பண்ணிக்கோங்க. குருவும் சனியும் நல்லா இருந்தால் இப்ப மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்குது உங்களுக்கு. திருமணம் கண்டிப்பா நடக்கும். யாருக்கெல்லாம் திருமணம் நடக்குங்கிற கவலையே படவே கூடாது. திருமணத்துக்குள்ள அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி சேர்ந்து உச்சமாகிறார். புதன் உச்சமாகும் போது பிடிச்ச பெண்ணு பக்கத்துலதான் பொண்ணு, பக்கத்துலதான் மாப்பிள்ளை, இப்படிதான் வரும் பாருங்க. திருமணத்தை பத்தி நீங்க கவலையே படாத, திருமணம் கண்டிப்பா நடக்கும். நிறைய பேருக்கு வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம், பெரிய ப்ரொமோஷன், ரொம்ப கால வருஷமாக ப்ரொமோஷன், பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன், இப்ப ப்ரொமோஷன் வருமானு வெயிட் பண்ற அனைவருக்குமே சுக்கிர பகவான் யார் ஜாதகம் நல்லா இருக்கிறோ அவங்க எல்லாத்துக்குமே ப்ரொமோஷன் கிடைக்க போது ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க அப்படிங்கிற எழுதியும் நம்ம கொடுக்கலாம். ஜாதக தசா பத்தி நல்லா இருக்கும், நல்லா பாத்துக்கணும். தனுசு ராசியில பார்த்தவங்க அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க, தனியார் நிறுவனத்துல வேண்டி ஒரு தலைமை பொறுப்பு போவங்க, எல்லாருமே எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு பாத்துங்க. தனுசு ராசியை பொறுத்தவரை நம்ம எந்த ஒரு கெட்டதுக்கு நம்ம சொல்ல வரல. நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கடன் பிரச்சனை குறையும், சிரமங்கள் நிறைய சிரமங்கள் உங்க வாழ்க்கையில உள்ள சிரமங்கள்லாம் குறையும். நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில இருக்கு பாருங்க தனுசு ராசியை பொறுத்தவரை. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். நீங்க எது வந்தாலும் கலங்கக்கூடாது பாத்துங்க. உங்க லைஃபே டோட்டலா சேஞ்ச் ஆகும். எப்படி உங்க லைஃபே பயங்கரமா சேஞ்ச் ஆகும். ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்காவா இருக்கும் பாத்துக்கோங்க. தனுசு ராசிக்கு ஜெயிக்கக்கூடிய நேரம் தான் வரும். இப்ப நகரை வச்சிருக்கீங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்றீங்க, இல்ல கமிஷன் ஏஜென்சி பண்றீங்க, இல்ல மருத்துவத்துறையில இருக்கீங்க, நெருப்பு சம்மந்தோட வேலை பாக்குறீங்க, இரும்பு சம்மந்தோட வேலை பாக்குறீங்க, இவங்க எல்லாத்துக்குமே நல்ல நேரம் நெருங்கிருச்சு. ஏதோ அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு விஷயம் பெருசா ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கு முடிவே இல்லாம இருக்கு பாத்தீங்கன்னா, அது இப்ப ஒரு முடிவுக்கு வந்துரும், கவலைப்படாதீங்க. வழக்கு சார்ந்த பிரச்சனை, இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை உங்க பக்கம் முடிவுக்கு வந்து உங்க பக்கம் சாதகமாக வரக்கூடிய பக்காவா இருக்கு பாத்துங்க. தைரியமா இறங்குங்க, எல்லாமே வெற்றியா மாறும். அதே மாதிரி பாருங்க, தொழிலையும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். எப்படி தொழிலையும் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். மெயினா லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு இருக்குன்னு ஆசை இருக்கு, கண்டிப்பா எடுங்க, அடிக்க போதுங்க. லாட்ரி யோகம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அடிக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் சொந்த வீட்டை பாக்குறாரு. பூர்வீக சொத்து, லாட்ரி யோகம் ரெண்டுமே பக்கவா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு முயற்சி பண்ணுறோம், கண்டிப்பா கிடைக்கும் பாத்துங்க. லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க அது எல்லாத்தையும் அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதக பார்த்து தசாபத்தியை பார்த்துட்டு எடுங்க, சூப்பரா இருக்கும்.
பெண்களுக்கு எல்லாமே வெற்றியை கொடுத்துருப்பாங்க. விளையாட்டுத்துறை நிறைய பேர் சாதிக்க போறாங்க. ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சந்த வேலை, இரும்பு சந்த வேலைலாம் சூப்பராக இருக்கும். இப்போ நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க எதுக்குமே ஒரு எந்த வேலையும் சொல்லி கொடுக்கவங்களுக்கு வேணாம், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமாக இருக்கும். மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க எதையுமே தைரியமா இறங்கி பண்ணுங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஆசைப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா அமையும். இப்போ கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு இருக்காது, தொல்லைகள் இருக்காது, எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா வரும். எடுத்த காரியம் வெற்றி. மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க படிப்பு, கல்வி, வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசியல், அரசாங்கம் எல்லாமே நல்லா இருக்கும். நல்ல ஒரு அனுகூலம், சுபகாரியம், சுப செலவு மாதிரி கண்டிப்பா உண்டு. அடுத்து புராணத்துல பிறந்தவங்க எதுவுமே ரொம்ப நாகரீகமான குணம் இருக்கும், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் இருக்கும், ஒரு தன்மையான குணம் இருக்கும், ரொம்ப நாகரீகமா இருப்பீங்க. இந்த பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமே கலைத்துறை, இசைத்துறை, லாபம், வருமானம், இன்கம், வெளிநாடு, வெளியூர், தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. நல்லா பார்த்துக்கணும். இந்த பூராணத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரமா வருது, நீங்க மிஸ்ஸே பண்ணிடக்கூடாது. இப்ப நல்ல விஷயம், அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ வீடோ இடமோ பூமியோ இல்ல தொழில உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலமோ எல்லாமே தேடி வருது, பார்த்துக்கணும். அடுத்து உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. சொந்த தொழில் பண்ணணும்னு ஆசை இருக்குல்ல, கண்டிப்பா பண்ணுங்க, அது நல்லா இருக்கும். உத்திராடத்துல பிறந்தவங்க உங்க மனசுல ஆசை வருங்க. இப்ப வேலையை பத்தி, தொழிலை பத்தி, உத்தியோகத்தை பத்தி உங்க மைண்ட்ல தாட்டு ஓடும், கண்டிப்பா நல்லா இருக்கும் பாருங்க. வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில் உத்தியோகத்துல மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசியல், அரசாங்கம் எல்லாமே பட்டை கிளப்ப போறீங்க. எந்த ஒரு கெட்ட விஷயமுமே இந்த உத்திராடத்துக்கு இப்ப சொல்லக்கூடாது. நல்ல நேரம் நல்லா இருக்குது, கண்டிப்பா இறைவனை நினைச்சு கண்டிப்பா பயணிச்சுட்டே இருங்க. எல்லாமே உங்களுக்கு தோல்வி இனிமே கிடையாது. அரசியலோ, அரசாங்கமோ, படிப்பு கல்வியோ, இல்லை மருத்துவத்துறையோ, இல்லை ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறவங்களோ, இல்லை வெளிநாட்டுக்கு போறவங்களோ, வெளியூர் போல வேலை பார்க்குறவங்களோ, எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா அமையும். வரக்கூடிய தனுசு ராசிக்கு வரக்கூடிய செப்டம்பர் மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.